அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து நீங்கள் ஒரு சாதிய தலைவனாக கட்டமைக்கிறாங்க, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். இந்த ஜெய்பீம்னு ஒரு உச்சரிப்பார் பாருங்க, அந்த உச்சரிப்பே வேற மாதிரி. எந்த கொலைக்கு பின்னாடியும் கார்பரேட் இல்லாமல் இருக்க மாட்டான். இந்த கொலையிலையும் பின்னாடி கார்பரேட் தான் இருக்கான். ஒருத்தவங்களும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். நவீனுக்கு என்ன பேட்டர்னா, சாப்பிட்ட பிறகு கொலை செய்யறது. ஒருத்தவங்க சாப்பிட்ற வரையும் வெயிட் பண்ணியிருந்தா அப்புறமா கொலை மர்டர் பண்ணுறது வர்றாரு.
என்ன சார் கொலையில எப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா?
ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னா யாரும் தமிழ்நாட்டிலேருந்து வரமாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
பலமுறை வந்து ஜெயில ஸ்கெட்ச் போட்டு கூட பேர் யாருங்க போடணும் அப்படிங்கிறதுக்கு ஆம்ஸ்ட்ராங் ஐயோ வேண்டாங்க அப்படின்னு சொல்லி பொது ரவுடிலாம் இருக்கான்னு சொல்றேன்.
இல்லை ஒரு இல்லை, அதில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. அந்த 5:40 5:45க்கு மர்டர் ஆகிட்டு 6:10 6:60க்கு ஒரு ட்ரெயினே இருக்குது நார்த் இந்தியாவுக்கு.
ஓ,
மனித உயிருக்கு கசாப்பு கடையில் ஆடு வந்து எப்படி இறக்குறாங்க, ஒரு சொட்டு ரத்தம் மிச்சாகாம அறுத்து இதை பிடிச்சி கறி எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து மாங்காய் தேங்காய்னு தனித்தனியாக விற்கிறாங்கல்ல. மனிதனே அப்படி தான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறவனுக்கு ஒரு கதை, இல்லாதவனுக்கு 1000 கதை. அவர் இல்லை இப்போ உயிரோட, ஆற்காடு சுரேஷ் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் இல்லை. அப்போ ஆளாளுக்கு தெரிஞ்சதா அள்ளி விட்றாங்க. அனிதாவோட சொந்த அண்ணனை அவர் ஊரில் எம்எல்ஏ கேண்டிடேட் நிப்பாட்டினார் armstrong bahujan samaj வச்சு நின்னார். இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? பக்காவான ஸ்ட்ராட்டஜி இது. இது பழனிபாவோட ஸ்ட்ராட்டஜி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தமிழ்நாட்டை மட்டும் இல்லை இந்தியாவே உலுக்கி வச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை மாலை ஒன்று நடந்த சம்பவம் இன்னைய வரைக்கும் பேசும் பொருளாக போயிட்டு இருக்கு. உண்மையிலே அது வழக்கோட பின்னணி என்ன சார்? என்ன காரணத்துக்காக அவர் வெட்டி கொன்னார்கள்?
இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் இவரோட அரசியல் பயணம் பூவை மூர்த்தியார்ட்ட தொடங்குது.
ஆமா,
பூவை மூர்த்தியார்ட்ட நல்ல அரசியல் பயின்று வந்துடுறார். அடுத்த தலைமையாக அவர் உருவாகிறார். அந்த அளவுக்கு விசுவாசமான டெவலப்மெண்ட். அப்புறம் அதுலேருந்து பகுஜன் சமாஜ்வாதி கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2006 கவுன்சிலர் ஆகிறார். சென்னை 99வது வார்டுடைய மாநகர கவுன்சிலர் ஆகிறார், சுயேட்சை ஆகிறார். அப்போ தான் தேர்தலே செல்லாதுன்னு கோர்ட் அறிவிச்சுது. அப்போ இவர் கோர்ட்டுக்கு போனார். நான் வந்து சுயேட்சையாக ஜெயிச்சிருக்கேன், எனக்கு என்னோட பதவியை நீங்கள் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு வந்தார்.
கண்டிப்பா.
அப்புறம் அவர் மேலே வழக்குகள்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே அவர் நீதிமன்றம் வாயிலாக நிர்பராதியாக அக்யூட்டல் ஆகிட்டு எல்லா கேஸுமே. அதாவது பகுஜன் சமாஜ்வாதிக்கு மாயாவதி டெத்துக்கு வர்றாங்க அப்படின்னா தலைவருங்கிறதுக்காக இல்லை, அந்த அளவுக்கு இவர் அந்த கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்குறதுக்கான பாடுபட்டார். அந்த அளவுக்கு மெனக்கட்டிருக்கார் கட்சியை வளர்க்குறதுக்கு. அதாவது மற்ற எல்லா சாதிய கட்சிகளும் மற்ற பிற்படுத்தப்பட்ட சாதிய கட்சிகளை வந்து திட்டுவாங்க, அவங்க தான் எதிரின்னு கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் அந்த மாதிரி கிரியேட் பண்ணவே இல்லை. இவர் என்ன சொன்னார்னா, 33% கும்மிடிப்பூண்டியில் நம்ம இருக்கிறோம்னா 33 சமமாக 34% பாட்டாளி மக்கள் வன்னியர்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
செய்யூரில் 37% இருக்கும்னா அவங்க 36% இருக்காங்க. அப்போ இந்த சிறுபான்மை நம்ம ரெண்டு சாதிகளும் வந்து ஒன்று இணைஞ்சோம்னாலே நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்றது அவரோட தியரி. பக்காவான ஸ்ட்ராட்டஜி இது. இது பழனிபாவோட ஸ்ட்ராட்டஜி. இது பழனிபாவோட ஸ்ட்ராட்டஜி இது.
பழனி பாபாவோடது.
பழனிபாபா என்ன சொன்னார்? பள்ளன், பறையன், கல்லன், நம்ம தேவன், வன்னியன், ஒரு 4-5 சாதி ஒன்று கூடினோம்னா நம்ம தாண்டா சிஎம்னார் அவர். பழனிபாபாவுடைய ஸ்ட்ராட்டஜி இது. பழனிபாபா டிஎம்கேக்கு பேசப்போ சாவடிக்கப்படல. பழனிபாபா ஏடிஎம்கேக்கு எம்ஜிஆரோட இருந்தார், சாவடிக்கப்படல. பழனிபாபா இஸ்லாமியர்கள் பேசக்குள்ள சாவடிக்கப்படல. சாதிகளின் கூட்டமைப்பு பற்றி பேசக்குள்ள தான் பழனிபாபா சாவடிக்கப்பட்டார். இது வந்து பெரிய ஆபத்தான அரசியல். அந்த தான் ஆம்ஸ்ட்ராங்னு சொன்னார். நம்ம வன்னியருக்கு நம்ம எதிரி, பறையருக்க எதிரி, பட்டியலின சமுதாயத்துக்கு இவங்க எதிரி, பட்டியலின சமுதாயத்துக்கு அவங்க எதிரி, இப்படி பண்ணுற இந்த அரசியல் தப்புன்னார் அவர். இந்த சாதிகள் கூட்டமைப்பு தான் அவர் வரணும். அவர் வந்து அதிகார பகிர்வுங்கிறத அவர் ஒருபோதும் கேட்கவே இல்லை. பவர் செக்டாருக்கே நம்ம ஆகணும்னார் அவர். அவர் எங்கே போயிருந்தாலும் ஒரு சீட்டு கொடுக்க போகிறாங்க அவருக்கு, ஜெயிக்க தான் போகிறாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது புரட்சி பாரத்துலேயும் ஜெயிப்பார், ஏடிஎம்கேலையும் ஜெயிப்பார், டிஎம்கேலையும் ஜெயிப்பார், விசிகா போனாலும் ஜெயிப்பார், பாமக போனாலும் ஜெயிப்பார்.
விசிகா போனாலும் ஜெயிப்பாரு.
அவர் அப்படிப்பட்ட தலைவன். ஏன்னா ராமதாஸ் ஐயா மேடையிலே சொல்லியிருந்தார், அவங்க வீட்டு ஒரு கல்லூரியை திறந்தோடனே அம்பேத்கர் சிலையை வச்சிருந்தது வந்து அவங்க தான் அப்படின்னு அந்த இணக்கத்தை ஏற்படுத்துறார்.
அம்பேத்கர் தான் இருக்கு.
வெறுப்பு அரசியல் பண்ணலை அவர், யாருக்கும் வெறுப்பு அரசியல் பண்ணலை, இணக்க அரசியல் தான். அதுதான் பக்காவானது. அது ஜெய்பீம்னு ஒரு உச்சரிப்பார் பாருங்க, அந்த உச்சரிப்பே வேற மாதிரி. ஜெய்பீம் ஜெய்பீம் தான் உச்சரிப்பு, அவ்வளோ அழகு. அதாவது இன்னைக்கு தான் ஒன்று படித்தேன், சாதிதான் சமத்துவம் என்ற சாதிதான் முக்கியம் என்றால் வீசுங்காற்றில் விஷம் போரட்டும் பாபா சாஹேப் அம்பேத்கர்னு அவர். இது அம்பேத்கர் சொன்னாரா? யார் சொன்னது? பழனி பாரதினு ஒரு பாடகர் சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் சொல்லலை. சமுதாயத்தில் உள்ள அழுக்குகள் களையப்படணும் தான் அம்பேத்கர் சொன்னார். சமுதாயமே அழிஞ்சு போகணும்னு எப்படி அம்பேத்கர் சொல்லுவார்?
வீசும் காற்றில் எப்படி விஷம் பரவும்னு சொல்லியிருப்பாரு.
எப்படி சொல்லுவார்? தப்பு அது. இது அம்பேத்கர் சொல்லலை. இந்த வார்த்தை பழனி பாரதினு ஒரு பாடகர் சொல்லியிருக்காரு. இது அவர் சொல்லி தான் எனக்கும் தெரியும், யார் ஆம்ஸ்ட்ராங் சொல்லி தான் எனக்கும் தெரியும். அது சொல்ல இந்த பேனா இருக்குது, நீங்கள் நான் வக்கீல், நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் கேமராமேன் எல்லாம் உட்காந்துருக்கோம். இந்த பேனா எப்படி என் பாக்கெட்டு வந்து சொல்லுங்கள், இந்த வந்திருக்குல்ல, எப்படி வந்திருக்கும்? ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேனா நம்ம பாக்கெட்டுக்குள்ளே இருந்துச்சா?
வாய்ப்பு இல்லை.
ஒரு 100 வருஷத்துக்குள்ளே வந்துச்சா? இல்லை. அந்த அந்த அரசியலை கொண்டு வந்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர். இந்த பேனா என் பாக்கெட்டுக்கு வர்றதுக்கு அம்பேத்கர் ஒரு முக்கியமான காரணம்.
இப்ப இருந்தாலும் இப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமுதாயத்துக்குள்ள நடந்திருக்கு சார். இது எப்படி சார்?
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து நீங்கள் ஒரு சாதிய தலைவனாக கட்டமைக்கிறாங்க, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவர் எந்த இடத்துலையும் சாதிய அரசியல் பேசவே இல்லை. எல்லாருக்குமான அரசியல் தான் பேசியிருந்தார் அவர். அவர் எங்கே சாதிய அரசியல் பேசினாருன்னு கேட்டேன். சாதிய அரசியல்னா மற்ற சாதியை நீ மலிவா இழிவா கேவலமாக பேசியிருக்கணும்ல.
பேசியிருக்கணுமா இல்லையா? அவர் பேசலையே.
கண்டிப்பா
எல்லா சமுதாய முன்னேற்றத்தானே பேசினார். The empowerment of social justice, அதை நோக்கி தான் அவர் பேச ஆரம்பிச்சார். அவர் எந்த இடத்துலையும் சாதி பற்றி பேசவே இல்லை. அப்படி ஒரு தாட்டே கிடையாது அவர்கிட்ட. ஏன்னா அவர் அனைத்து சாதியினரிடமும் அனைத்து கட்சியினரிடமும் அனைத்துவரிடமும் அனைவரிடமும் அவர் சொல்லியிருக்காரு, நான் பட்டியலினப்பட்ட திருமணத்திற்கு போனதை விட பிற்படுத்தப்பட்ட ஒரு திருமணத்தை அதிகமாக நான் பங்கேற்றிருக்கேன், அவ்வளோ பத்திரிக்கை எனக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் சாதிய தலைவனாக பார்த்துருந்தா எப்படி ஏற்றிருப்பாங்க? அவர் சாதிய தலைவனாக பார்த்துருந்தா எப்படி அவர் கவுன்சிலர் ஆயிருப்பார் சொல்லுங்கள்? சிட்டிங்கிறது ஒரு ஹார்ட் ஆஃப் சிட்டிங்க சென்னை. அதில் ஒரு கவுன்சிலருக்கு சாதாரண விஷயம் கிடையாது. மாநகராட்சியில் 99 வாரில் ஆகுறாருன்னா அவர் சாதியத்தோட ஐக்கானாக இருந்திருந்தா எப்படி ஆயிருப்பார்? அவர் எந்த இடத்துலையும் அப்படி ஐக்கான் பண்ணவே இல்லை. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் வந்து கொண்டு போய் சேர்த்தார். அம்பேத்கர் சாதிய தலைவனா பொது தலைவனா? நீங்கள் சொல்லுங்க. அம்பேத்கர் சாதிய தலைவனா பொது தலைவனா?
இல்ல பொது தலைவன் தான் சாதிய தலைவனா மாத்திட்டாங்க.
பொது தலைவர் தான், சாதிய தலைவர்லாம் யாரும் மாத்தல. அது சும்மா அதுக்கு அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்ல இன்னைக்கு ஒரு சமுதாயம் தானே சார் தூக்கி பிடிக்குது.
அவர் பொது தலைவருங்க. இப்போ அழகுமுத்துக்கோன் சாதிய தலைவனா பொது தலைவனா? மருதுபாண்டியர்கள் பொது தலைவனா சாதிய தலைவனா? பசும்பொன் முத்துராமலிங்கர் பொது தலைவனா சாதிய தலைவனா? தீரன் சின்னமலை பொது தலைவனா சாதிய தலைவனா? ஏதோ ஒரு சாதி, ஏதோ
இல்ல எந்த தலைவனும் என்னை சாதிய தலைவனா கொண்டாடாதீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனா அது சமுதாயம் தான் தூக்கி பிடிக்குது இல்ல
ஒரு சாதி கொண்டாடுறாங்கிறது நீ கொண்டாடுங்க. அம்பேத்கரை கொண்டாடுங்களேன். யாரு எல்லாரும் கொண்டாடுவாங்க, ஏன் கொண்டாட மாட்டீங்க? அம்பேத்கர் எல்லாரும் கொண்டாட வேண்டியதானே? நீங்கள் கொண்டாடல, ஒருத்தவங்க கொண்டாடுறாங்க, அதனால ஒரு அந்த சாதியோட ஐக்கான்னு சொல்றது எப்படிப்பட்ட லாஜிக் இது? நீங்கள் கொண்டாடுங்க, அழகுமுத்துக்கோனை கொண்டாடுங்க, தீரன் சின்னமலையை கொண்டாடுங்க, மருதுபாண்டியர்களை கொண்டாடுங்க, வேலுநாச்சியாரை கொண்டாடுங்க, பசும்பொன் தேவரையாவை கொண்டாடுங்க, இமானுவேல் சேகரனை கொண்டாடுங்க, எல்லாரையும் கொண்டாடுங்க. அப்போ நீங்கள் கொண்டாட தவறுறீங்க. அப்போ ஒருத்தவங்க கொண்டாடுறாங்க, உடனே அதனால நாங்கள் அவரை கொண்டாடலைன்னு சொல்றது எப்படி? அப்படி பார்த்தா ராமதாஸ் ஐயா அப்படி ஒரே நாளில் எட்டு அண்ணல் அம்பேத்கர் சிலைகளை எப்படி திறப்பார்? அவர் கல்லூரியில் திறந்தோடனே அம்பேத்கர் சிலை தான் இருக்குது, சரஸ்வதி சட்ட கல்லூரியில். அவர் வீட்டுக்கு போனால் ஒரு மார்க்ஸ் போட்டால், ஒரு பெரியார் போட்டால், ஒரு அம்பேத்கர் ஃபோட்டோ இருக்குது.
சார். இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. இதுல வந்து உண்மையிலே என்ன சார் நடந்திருக்கு?
பல்வேறு காரணங்களில் அதாவது ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவரோட கொலையோடைய அவரோட தம்பி தான் சரண்டராக இருக்கார்.
பாலா
அதுதான் நம்ம பேசணும். பொனே பாலு, அதுதான் நம்ம பேச முடியும். ஏன்னா ஆற்காடு சுரேஷ் அவர்கள் கடந்த ஆண்டு பட்டினப்பாக்கத்தில் படுகொலை செய்யப்படுகிறார். அவர் யாருன்னு கேளுங்க. பூந்தமல்லி கோர்ட்டில் பாம்பிளாஸ்ட் கோர்ட்டில் ரெட்டை கொலை பண்ணார். யார்? சின்னாவையும் அட்வொகேட் பகத்சிங்கையும். அவங்க யாருன்னு கேளுங்க. சின்னாவை தான் வடசென்னையில் கலக்கிட்டு இருந்த ஒருத்தர். இவர் வந்து ஆற்காடு சுரேஷ் டிஎன்சிசி அரிசி குடோனில் வேலை பார்த்துட்டு இருந்தவர். அப்போ அரிசியை திருடிட்டாரு, கடத்திட்டாருன்னு சொல்லி ஒரு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே பிரச்சனை அதிகமாகி ஆற்காட்டில் போய் ஒரு பாஸ்போர்ட் கடையில் வேலை பார்த்தாரு. மறுபடியும் அங்கேருந்து சின்னாவோட கை கோக்குறாரு. கை கோத்து பல வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சின்னாவுக்கும் இவருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வருது. சரி, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தன் தான் உயிரோடு இருக்கலாங்கிற நிலைக்கு வர்றாங்க. அப்போ சின்ன ஒரு வழக்கில் பாம்பிளாஸ் கோர்ட்டில் சரண்டர் ஆகிறார் பூந்தமல்ல. அப்போ ஆற்காடு சுரேஷ் தலைமையில் போன டீம் சின்னாவை போட போகிறாங்க. அப்போ பகத்சிங்கிற அட்வொகேட்டு சின்னாவுக்கும் ஃப்ரெண்டு, சுரேஷுக்கும் ஃப்ரெண்டு. சின்னாவை சரண்டர் பண்ண அவர் போயிருந்தார். போய் மறைக்கிறாரு சுரேஷ், வேண்டாம் பேசிக்குவோம் பேசிக்கோன்னு. கத்தியை தூக்கிடுறாங்க. பகத்து நவர் பகத்து நவருங்கிறாங்க. கத்தியை தூக்குற மாதிரி கோர்ட்டு போலீஸ் சுற்றுவாங்க. பட்டுன்னு பகத்சிங்கை முதல்ல கொலை பண்ணிடுறாங்க, வழக்கறிஞரை.
ஓ!
அவருக்கும் இதுக்கு சம்மந்தம்
நம்ம வழக்கறிஞரை வெட்டிட்டாங்க.
வெட்டிட்டாங்க. அடுத்து சின்னாவையும் போட்டாங்க, பாம்படிச்சாங்க. அந்த இதில் வந்து தான் இவர் ஃபேமஸ் ஆகுறாரு. ஆற்காடு சுரேஷ் தனிச்சு வர்றாரு. தனிச்சு வந்து சென்னையில் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி போக்குவரத்து எல்லாத்தையும் எடுக்க, அதை கை மாற்ற, போக்குவரத்து கமிஷன் பண்ண A to Z பவருக்கு வர்றாரு. பவருக்கு வரக்குள்ள இவருக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஒரு பிரச்சனை இருந்ததா சொல்கிறாங்க. அது ஒரு எதுவாகணுமோ வச்சுக்கோங்க, பஞ்சாயத்து பிரச்சனை எப்படி வேணுமோ வச்சுக்கோங்க. ஆனால் இன்னொரு விஷயம், கார்ப்பரேட் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கும். எந்த கொலைக்கு பின்னாடியும் கார்ப்பரேட் இல்லாமல் இருக்க மாட்டான். இந்த கொலையிலையும் பின்னாடி கார்ப்பரேட் தான் இருக்கான். ஆருத்ரா கோல்டுன்னு ஒரு பெரிய நிதி நிறுவன மோசடி நடந்துச்சு பாருங்க.
ஆமா. கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி.
அதில் 5000 கோடி. அதில் bjp யில் முக்கியமான நிறைய பேர்லாம் அதில் சிக்கியிருந்தாங்க. என் bjp தலைவரே சொல்லியிருந்தார்ல, எனக்கு அதில் அவங்க தான் பணம் கொடுத்தாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆமா.
ஆர்கே சுரேஷ்னு மெயினாக இருந்தார்.
ஆர்கே சுரேஷே மெயினா இருந்தாரு. கொஞ்ச நாள் ஒளிஞ்சு ஓட மறைஞ்சிட்டாரு.
எல்லாமே இருக்கும். சந்தீப் ராயிலேருந்து அவங்களும் ஆர்எஸ்எஸ், எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான், எல்லாருமே இருந்தாங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாதிக்கப்பட்டவர் நிற்க பக்கம் நின்னார். எல்லாம் ஏழை எளியவங்கடா காசை கொடுக்குறது.
கிட்டத்தட்ட 50 பேர் சூசைட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். இந்த ஆருத்ரா மேட்டர்ல ஏமாந்தவர்கள்.
ஆமாம், ஆருத்ரா மேட்டில் ஏமாந்தவங்க பக்கம் நின்னார். ஆனால் ஆற்காடு சுரேஷ் வந்து கம்பெனி பக்கம் நின்னார். இந்த பணத்தை இப்போ 2000 கோடிங்கிறாங்க, 250 கோடிங்கிறாங்க, 250 கோடி நகை ஏகப்பட்ட. அது அதான் சொல்கிறேனே, இருக்கிறவனுக்கு ஒரு கதை, இல்லாதவனுக்கு 1000 கதை. அவர் இல்லை இப்போ உயிரோட, சுரேஷும் இல்லை உயிரோட, ஆற்காடு சுரேஷும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங்கும் இல்லை. அப்போ ஆளாளுக்கு தெரிஞ்சதா அள்ளி விட்றாங்க. நம்ம வந்து காவல்துறை வட்டாரங்களும் செய்தி ஊடகங்களில் வந்து தான் நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயத்தை நான் பதிவு பண்ண முடியாது.
இல்ல, இந்த கொலைக்கு மெயின் காரணமே ஆருத்ரா மேட்டர் தான்.
ஆருத்ரா மேட்டர் தான்
கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி டீலிங்ல தான் முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. அது உண்மையா சார்?
ரைட். அதுதான் ஃபேக்சுவல், அதுதான் ஃபேக்ட் இப்போ வருது. அப்போ பாலு கொலை செஞ்சப்ப அந்த பாலை கொலை செஞ்சது யாருன்னா, இப்போ தீபக் ராஜா பாண்டியனை கொலை செஞ்சாங்கல்ல நவீன், அவர் தான் இதில், நவீன் தான் இதில் A1.
அதே குரூப்பா? அந்த வெட்டே பார்த்தீங்கன்னா எல்லாம் திருநெல்வேலி அருவா தான் இருக்கு, திருநெல்வேலி வெட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
இல்லை இல்லை, அது பயங்கர குழப்பம் இருக்குது அதில், அது பிறகு பேசுகிறேன். இங்கே பட்டினப்பாக்கத்தில் ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணது வந்து நவீன், அவர் தான் இப்போ தீபக் ராஜா பாண்டியன் மர்டர்லையும் இருக்காப்புல.
ஓ!
ஒருத்தவங்களும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். நவீனுக்கு என்ன பேட்டர்னா, சாப்பிட்ட பிறகு கொலை செய்கிறது. ஒருத்தவங்க சாப்பிட்ற வரையும் வெயிட் பண்ணியிருந்தா அப்புறமா மர்டர் பண்ணுறது. உண்டை களைப்பு தொண்டனுக்கு உண்டு. சாப்பிட்ட பிறகு நீங்கள் ஓட முடியாது, சண்டை போட முடியாது. என்கிட்ட வயிறு மட்டும் தின்னுடுறோமா, சண்டை போட முடியல.
வயிறு முட்டை தின்றோம்.
இவரும் பட்டினப்பாக்கம் மீனவ உணவகத்தில் சாப்பிட்டு வெளில வர்றாரு.
என்ன சார் கொலையில எப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா?
ஒரு ஒன்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது. சில பேர் நைட்டில் மட்டும் கொலை பண்ணுவாங்க, சில பேர் கொலை பண்ணால் பீடி பிடிப்பாங்க, சில பேர் சரக்கு அடித்தா கொலை பண்ணுவாங்க, சில பேர் கஞ்சா அடித்தா கொலை பண்ணுவாங்க, சில பேர் எதுவுமே இல்லாமல் நிதானத்தில் கொலை பண்ணுறவங்களாம் இருக்காங்க. போதை பண்ணால் கொலையே பண்ண மாட்டாங்க, ஏன்னா அது செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ!
ஒரு நாள் சில பேர் சில அட்டம்ப்ட் மிஸ் ஆனால் ரிவர்ஸ் ஆவாங்க. சில பேர் என்னால பரவாயில்ல இறங்கி உள்ளே பூந்து போடுற டைம்லாம் பல இது இருக்குது. அது வேற ஒரு டிபேட்டில் நான் பேசி தரேன்.
அப்போ நவீன் தான் அதில் போட்டது. அந்த கொலையில் அவர் தான் வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்காரு. அப்பயே அந்த புனேபால் வந்து ஒரு ப்ராமிஸ் எடுக்கிறாரு, எப்படி இருந்தாலும் அந்த கொலையை அவன் செஞ்சானா போடுவேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் எடுக்கிறாரு. உன்னை எங்கள் அண்ணனோட பிறந்த நாள் இல்லை இறந்த நாள் ஏதோ ஒன்று நான் போடுவேன்னு அவர் சுற்றி சுற்றி வந்தப்போ ஆம்ஸ்ட்ராங்கில் வந்து நிற்கிறது. அவருடைய கால்குலேஷன் படி யார்? புனேபால், யார்? ஆற்காடு சுரேஷோட தம்பி சுற்றி வந்தப்போ ஆம்ஸ்ட்ராங் நிற்கிது. இன்னொரு ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்டும் சொல்கிறாங்க, அது உண்மைத்தன்மை தெரியல. அவங்களோட கன்ஃபெஷனில் சொன்னது யார்? புனேபால் சொன்ன கன்ஃபெஷனில் ஆம்ஸ்ட்ராங் வந்து என்னையும் ஃபோன் பண்ணி மிரட்டினாப்புல, எங்கள் அப்பாவை மிரட்டினாப்புல, என் ஒய்ஃபை மிரட்டினாரு, அதனால என் ஒய்ஃபு கோச்சிக்கிட்டே போயிட்டாங்க, உன்னோட வாழ முடியாதுன்னு போயிட்டாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது கன்ஃபெஷனில் சொன்னதா காவல்துறை வட்டாரங்கள்
இல்ல எதுக்காக மிரட்டணும் புனி பாலுவை ஏன் மிரட்டணும்?
அதுதான் தெரியல. அதுதான் விஷயம். அது இன்னும் கஸ்டடி எடுத்த பிறகு தான் அது தெரியும். என்ன அண்ணனை செஞ்சாச்சு, ஒருவேளை இவர் மறுத்து கொலை செய்வேன்னு சொல்கிறதுக்காண்டி கூட மிரட்டியிருக்கலாம். யார் புனேபாலு கொல்றேன் கொல்றேன்னு சொல்லியிருந்தார்ல, அதனால கூட இருக்கலாம், தெரியலை. அது காவல்துறை வட்டாரங்கள் கன்ஃபெஷன் வந்த பிறகு தான் விசாரிக்க முடியும். ஏன்னா அந்த கொலையை பொறுத்தவரையிலையும் இப்படித்தான் நடந்துச்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது. எந்த ஆங்கிளில் வேணுமோ அது மாறும். நீங்கள் நினைக்க முடியாதவங்க கூட கொலை பண்ணியிருப்பாங்க. இல்லை இல்லை,
இல்ல சார், இப்ப ஒரு ஆளை வெட்டும் போது எப்படி சார் இப்படிலாம் ஸ்கெட்ச் போடுறாங்க? இந்த இடத்துல வெட்டினா இவர் நகர மாட்டாரு, இந்த இடத்துல வெட்டினா இவர் வந்து மூவ் ஆக மாட்டாரு, நம்மளை திரும்பி அடிக்க மாட்டாரு அப்படின்னு எப்படி சார் எந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க?
அதான் சொல்கிறேன், மனித உயிரும் கசாப்பு கடையில் உள்ள ஆடு மாரி ஆகிவிட்டது என்றுதான் அர்த்தம். மனித உயிர் கசாப்பு கடையில் ஆடு வந்து எப்படி இறக்குறாங்க? ஒரு சொட்டு ரத்தம் மிஸ் ஆகாம அறுத்து அதை பிடிச்சி கறி எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து மாங்காய் தேங்காய்னு தனித்தனியாக விற்கிறாங்கல்ல. மனிதனே அப்படி தான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சமீப காலமாக நடக்கிற மர்டர்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. எல்லா மர்டருமே சொல்கிறேன், இனியா ஒரு உயிரை ஒரு மனிதன் எடுக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கோர்ட்டில் நீதிபதி தூக்கு தண்டனை கொடுக்கலாம், கடவுள் எடுக்கலாம் நம்ம உயிரை. இயற்கையாக நம்ம செத்து போகலாம். வேற எப்படி நம்ம சாவுறது? நம்ம பிறப்பே இறக்க போகிறோங்கிற ஒரு ரகசியம் தானே. அந்த எல்லாருமே இறக்க தான் போகிறோம், அதில் யாரும் இருக்க முடியாது. நம்மளே நினச்சாலும் நம்மளால் இருக்க முடியாது. அதுக்கிடையில இவ்வளோ வன்மங்கள், வக்கரங்கள், ஒருத்தரை ஒருத்தர் கொலை பண்ணுறது, ஒருத்தரை ஒருத்தன் காட்டி கொடுக்குறது, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது வந்து அது நம்ம வாழ்க்கையை அதுக்கு மாதிரி நல்லா இருக்காதுங்க. எந்நேரமும் பயந்துக்கிட்டு எப்படிங்க ஒரு வாழ்க்கை வாழ்கிறது?
கூட ஆட்களோட எப்படி வாழ முடியும்?
எவ்வளோ நாள் வாழ்கிறது? எப்பயும் 10 பேர் 20 பேர் நம்ம கூட இருக்கணும். அவர் எப்பயுமே அப்படி இருக்கவர் தான். யார் ஆம்ஸ்ட்ராங். என்னமோ ஒரு அன்னைக்கு பிறந்த நாள் வேறு, யார் ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள் வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பல விஷயம் இருக்குங்க. ஒரு மர்டரில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அமாவாசையில் கொலை பண்ணுறது, பௌர்ணமியில் கொலை பண்ணுறது, இப்படி அந்த 4 நட்சத்திரம் பார்ப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு பண்ணுறாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி 5 முறை ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு கொலை பண்ணியிருக்கா சொல்லப்படுது சார்.
ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க, சம்பவ இடத்துக்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க, அதுக்கான ஸ்கெட்ச் எடுத்திருப்பாங்க.
ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க.
சம்பவ இடத்துக்கெல்லாம் வந்துட்டா அடுத்த நாள் சிசிடிவி பார்க்க மாட்டாரா? தெருவே சிசிடிவி கவனிக்கலையா? ஃபிங்கர் பிரிண்டில் இருக்குது சிசிடிவி. அதனால் அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏன்னா இப்போ கிரசன்ட் ஹோட்டல் வச்சு இப்போ கைது பண்ணாங்க இப்போ ரீசெண்டாக. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் மர்டரில் இருக்கவங்க. ஆர்ம்ஸ் ஆக்டு 4 82 கேட்ரேஜ் எடுத்திருக்காங்க, துப்பாக்கி கன்னோட கேட்ரேஜ், ஒரு டபுள் பேரல், ஒரு சிங்கிள் பேரல் கன்னு செக்ஷன் போட்டு ஆர்ம்ஸ் ஆக்ட் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ போலீஸே எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றும் விட்டுட்டுலாம் கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டாங்க. எல்லாரோட கவனக்குறைவுமா ஆகிப்போச்சு இது, அவ்வளோதான்.
இப்ப இந்த கொலையிலையும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட இளைஞர்கள் தான் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அருவாளா இருக்கட்டும், அந்த வெட்டா இருக்கட்டும், தென் மாவட்ட இளைஞர்கள் தான் கரெக்டாக வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்திருக்கு சார், உண்மையா?
இல்லை, அதில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. அந்த 5:40 5:45க்கு மர்டர் ஆகிட்டு 6:10 6:60க்கு ஒரு ட்ரெயினே இருக்குது நார்த் இந்தியாவுக்கு.
ஓ,
அந்த டிராயிங்கெல்லாம் எடுத்து பார்த்தோம். நம்மளும் அதை ஆராய்ச்சி பண்ணாமல் இல்லை, இது எப்படி நடந்திருக்க முடியும்னு ஒரு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னா யாரும் தமிழ்நாட்டிலேருந்து வரமாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யணும்னா எல்லாருக்குமே தெரியும் ஆம்ஸ்ட்ராங்னா யாருன்னு.
இல்ல பலமுறை வந்து ஜெயில ஸ்கெட்ச் போட்டு கூட பேர் யாருங்க போடணும் அப்படிங்கிறதுக்கு ஆம்ஸ்ட்ராங்னா ஐயோ வேண்டாங்க அப்படின்னு சொல்லி பொது ரவுடிலாம் இருக்கான்னு சொல்றேன்.
இல்லை இல்லை, ஒரு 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 யதார்த்தம் நான் சொல்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னா எத்தனை கோடி கொடுத்தாலும் இங்கேருந்து ஆள் வந்துடுவானா?
யோசிப்போம்.
அதுக்கு பிறகு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். நம்ம முதல்ல மிஸ் ஆனோம்னா நம்ம கண்டிஷன் என்ன எல்லாத்தையும் யோசிச்சு. ஏன்னா ரோட்டில் போகிறவங்க கிடையாது பாருங்க ஆம்ஸ்ட்ராங்னு. அதனால் எனக்கு என்னோட கணிப்பு, அதுக்கு ஒரு ட்ரெயினே ஒன்று இருக்குது நார்த்துக்கு போகிறது. அப்படியே விட்டுட்டு ட்ரெயினில் கூட ஏறி இருக்கலாமே, நார்த்துக்கு ஏறி இருக்கலாமே. யாராவது நார்த் இந்தியனாக கூட இருக்கலாம், ஈவன் ஆந்திரா பீப்புள்ஸாக இருக்கலாம், இல்லை ராஜஸ்தான் பீப்புள்ஸாக இருக்கலாம். ஏன்னா இவர் யாருன்னே தெரியாதவங்க தான் வந்து இறங்கியிருக்க முடியும். ஏன்னா இப்போ பிடிச்சி வச்சிருக்கவங்களும் உண்மை குற்றவாளி இல்லைங்கிறாங்க. அது எவ்வளோ ஃபேக்ட் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
8 பேர் வெட்டினது 6 பேருங்கிறாங்க, ஆனால் பிடிச்சது 8 பேருங்கிறாங்க.
8 பேர். அது எல்லா வழக்கெல்லாம் இப்படி தான் நிறையா இருக்குது. இந்த கோயம்புத்தூரில் கொலை நடக்குதுன்னா அடுத்த 10 நிமிஷத்தில் இங்கே சரண்டர் ஆகுறாங்க.
செங்கல்பட்டுல
செங்கல்பட்டில், கோயம்புத்தூர்ல 10 நிமிஷத்தில் பறந்து வர முடியும், பறந்தாலும் வர முடியாது. அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கொலை வழக்கு நடக்குதுன்னா அந்த கொலை வழக்கில் அது சட்டத்தில் அப்படி தான் இருக்குது. என்னை சந்தேகிக்கக்கூடும், என்னை சந்தேகிக்கிறார்கள், நான் அதனால் நீதிமன்ற கஸ்டடிக்குள்ளே வந்துடுறேன்னு சொல்கிறது தான் அதோட அர்த்தம், அதோட மீனிங் அதுதான். அப்போ இவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இடத்துக்குள்ளே பூலோக அமைப்பு தெரியாதவங்க வந்து போறவும் முடியாது. அந்த ட்ரையாங்கிள் தெரியாதவங்க போகிறோம், ஏன்னா முட்டுச்சந்து, நீ அங்கிட்ட தப்பிக்க முடியாது. ஒரே வழிப்பாதை தான், ஒரே வழிப்பாதை தான்.
போன வழி தான் திரும்ப வரணும்.
வந்தப்போ ஒரு குடி தண்ணி வண்டியோ ஒரு கழிவுநீர் வண்டியோ வந்து பிளாக் ஆயிருன்னு வச்சுங்க, அவ்வளோதான், வெளியிலே வந்திருக்க முடியாது யாரும். ஏன்னா ஊரே கூடியிருக்கும், அந்த ஊரே கூடியிருக்கும். அவரோட கோட்டை அது, பெரம்பூருங்கிறது. பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இடம் அது. அவ்வளோ பெரிய வழக்கறிஞர்களை உருவாக்கியவர், ஆங்கில அறிவில் புலமை பெற்றவர், இங்கிலீஷ் நாலேஜ்லாம் அவர் அடிச்சுக்க அதோட தான் மாயாவதி அளவுக்கு அவரால் போக முடிஞ்சுது. இவரோட அறிவு தான், இவரோட நாலேஜ் தான் அவரை கொண்டு போய் சேர்த்துச்சு.
ஓ,
நான் எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, அவர் அது குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே தான் மேலே வழக்கு இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். இது வரல அம்பேத்கர் நினைச்சதுன்னு.
சமுதாய பணிக்கு போயிடலாம்.
நிறைய புத்த கோயிலை தமிழ்நாட்டில் இறக்குமதி பண்ணார். புத்த மதமே அன்பை போதிக்கிறது தானே, அதுதான் மாயாவதின்னு சொன்னாங்க. சின்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை கூட ஏற்படக்கூடாது, ஏன்னா அது அவருக்கே பிடிக்காது, ஆம்ஸ்ட்ராங்கே பிடிக்காதுன்னாங்க மாயாவதி.
அப்படிலாம் நான் நெகிழ்ந்துட்டேன் அந்த வார்த்தையிலலாம். ஏன்னா அவங்க அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல சென்ட்ரலில், சாலை மறியல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தலை, பொது சொத்தை சேதப்படுத்தலை. அந்த கட்சிக்காரவங்க எவ்வளோ ஒரு டிசிப்ளினோடு இருந்தாங்க தெரியுங்களா? கோபம், அது கத்தலாம், கெட்ட வார்த்தை கூட சத்தம் போட்டிருக்கலாம், இயற்கை நேச்சர். ஆனால் அந்தளவுக்கு டிசிப்ளின்டாக அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்காரு, அவங்கள உருவாக்கியிருக்காரு. ரோட்டில் போகிறவனெல்லாம் என்ன படிச்சிருக்கியா, பன்னெண்டா படிச்சிருக்கியா, ஏன் சுற்றிக்கிட்டு இருக்க ரோட்டில், ஆட்டோ ஓட்ட போகிறேன், என்ன ஆட்டோ ஓட்டுற, போட அட்வொகேட் ஆவிட, இந்தாடா பணம், எவ்வளோடா பணம் கட்டுறந்தா கட்டு, இந்த ட்ரெஸ் எடுத்துக்க போய் படி அப்படின்னு வக்கீலை உருவாக்குறது. ஏன்னா பவர் செக்டாருக்கு வரணுங்கிறத தொட்டு ஒரு வக்கீல் இருந்தால் தான் பவர் செக்டார் வர முடியுங்கிறது அவருடைய நல்ல நம்பிக்கையும் கூட அம்பேத்கராக தான் சொன்னார். அதிகார செக்டார் பவர் செக்டாராக வரணுங்கிறத தொட்டு தான் தனிச்சே தான் நின்னார். இப்போ கூட சொந்த தொகுதியிலேருந்து தான் தோற்று போனார். நான் நீட்டு மரணம்னா உங்களுக்கு யார் நினப்பு வரும்?
அனிதா.
அனிதா. அவரோட அண்ணனை நிற்க வச்சார் சீட்டுக்கு. அனிதாவோட சொந்த அண்ணனை அவர் ஊரில் எம்எல்ஏ கேண்டிடேட் நிப்பாட்டினார் armstrong bahujan samaj வச்சு நின்னார். இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க?
பல பேருக்கு தெரியும். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே தெரியும்.
யாருக்குமே தெரியாது இந்த விஷயத்த. நீட்டுனா அனிதா, அனிதானா அவங்க அண்ணனை தூக்கி வந்து எம்எல்ஏ கேண்டிடேட் நிற்கிறார். எவ்வளோ பேர் நீலி கண்ணீர் வெடிச்சாங்க போய், அந்த குடும்பத்துக்கு காசெல்லாம் கொடுத்தாங்க. யாரையும் கேண்டிடேட்டை நிப்பாட்டுன்னு தோணுச்சா? பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் நில்றா, நீ உனக்கு தான் அந்த வழி தெரியும் அப்படின்னு அவரை கேண்டிடேட்டை நிப்பாட்டினார். எப்பேற்பட்ட எண்ணங்கள் பாருங்க. பாதிக்கப்பட்டவனுக்கு தான் வழி தெரியும், சாதியால் அவமானப்பட்டவனுக்கு தான் சாதியோட வழி என்னன்னு தெரியும். மெட்ராஸில் உட்காந்துட்டு சாதி வழி தெரியாது. ஊர் ஊராக போய் பாருங்க, சாதி கொடுமைகளும் வலிகளும் தெரியும் உங்களுக்கு. இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. சென்னை மாறிட்டோம், எல்லாரும் சமமாயிட்டோம். இங்கே தேட்டரில் உட்காந்து சமமாக படம் பார்க்குறோம். மாயாவதி அம்மா அழகாக சொல்லிட்டு போனாங்க, நமக்கு பெரிய இழப்பு, ஆனால் அமைதியான முறையில் ஒரு ஊர்வலம் நடக்கணும். கோர்ட்டு அதான் சொன்னிச்சு, ஆம்ஸ்ட்ராங்கோட இழப்பு பெரிய இழப்பு, ஆனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் இறுதி ஊர்வலம் நடக்கணும். அது மனுதாரரும் ஒத்துக்கணும், தமிழ்நாடு அரசும் உரிய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இல்லாமல் போணுச்சு. ரெண்டு பேரும் சொல்கிறேன், போலீஸும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருந்திருப்பாங்க போலீஸெல்லாம். நம்ம திட்டுருவோம் அவங்கள போலீஸை, நானும் திட்டுவேன் போலீஸை தவறு செஞ்சாக்க.
ஆமா.
ஆனால் அவங்க நெருப்பு கட்டிட்டு இருந்திருப்பாங்க. எவ்வளோ பெரிய நெருக்கடி அரசுக்கு, பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனை, எவ்வளோ பெரிய தலைவர் இழந்திருக்காங்க. நம்ம இழந்திருக்கோம், எல்லாரும் தான் இழந்துட்டோம். பாதுகாக்கலை, பழனிபாபுவும் யாரும் பாதுகாக்கலை. அவங்களாம் பாதுகாக்க வேண்டிய பெட்டகங்கள். அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் காமிக்கணும் அவங்கள. பழனிபாபா வந்து விட்டாச்சு. பழனிபாபா எடுத்து வச்ச முன் அரசியலை ஆம்ஸ்ட்ராங் எடுத்து வைத்தார், விட்டாச்சு அவரை. பழனிபாபா அம்பேத்கர் எழுத்து அப்படியே உள்வாங்கி பேசினது தான் அந்த அரசியல், பவர் செக்டாருங்கிற அரசியல். அது விட்டாச்சு, அவங்களையும் விட்டாச்சு. காக்க மறந்துட்டோமே, ராஜீவ்காந்தியை காக்க மறந்துட்டோமே. ராஜீவ்காந்தி இருந்து தான் மோடிக்கெல்லாம் வேலையே கிடையாது. அன்னைக்கே 45,000 ரூபாய்க்கு கார் தரேன்னார் ராஜீவ்காந்தி, 800 காரு. எவ்வளோ பெரிய திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார், அவ்வளோ எஜுகேஷன். ஆனால் இழந்துட்டோமே அவரையெல்லாம். எல்லாரையும் விட்ட பிறகு இந்த எம்ஆர் ராதா தான் ஒரு படத்தில் சொல்கிற, நிறைவாக சொல்கிறேன், எம்ஆர் ராதா தான் ஒரு படத்தில் அவர் பிடிப்பார். ஏன்டா அவனை போட்டு அடிக்கிற அப்படின்னு. அவன் இது மாதிரி சூது விளையாடாதுன்னு சொல்லிட்டு அவனே சூது விளாட்றான்னு. ஆமாண்டா, அவன் சூது விளையாண்டா அவன் மனதில் கஷ்டப்பட்டிருப்பான், அதனால சொல்லியிருப்பான். நாட்டில் நல்லது சொல்கிறதுக்கே 4 பேர் தான்டா இருக்கான், அவனையும் கொன்று போட்டுருங்க. அதை தான் சொல்கிறான், நாகரிகம் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு. நாட்டில் கொஞ்சம் பேர் நல்லது சொல்கிறாங்க, அவங்க மேலே சில தவறுகள் இருக்கலாம்.
அதுக்காக வேண்டி அந்த ஒரு தவறை வச்சு அவன் நல்லவனே கிடையாதுன்னு சொல்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன்.
கண்டிப்பா சார்.
ஆம்ஸ்ட்ராங் பற்றி பேசினா அவரும் வழக்கு இருக்கு, அவர் மேலே வழக்கு இல்லையா? அவரும் ஒரு காலத்தில் அப்படி இருந்து ஒரு ரவுடித்தனம் பண்ணுறாரு இருக்கலாம். ஏன் ஒரு பவர் செக்டார் வரக்குள்ள சில வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். உட்காந்து கேட்க மாட்டேன் நீ நான் சொல்கிறதுனா ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். அப்போ அது அந்த கெட்டதை சொல்லி ஒரு நல்லவனை வந்து டேமேஜ் பண்ணுறது, அது இந்த சாதியை விட மோசமானது. சாதி இருக்குல்ல, அதை விட மோசமானது உங்களோட கெட்ட ஏதாவது. ஹிட்லரே சொல்லுவார், நிலவு போன்றவர்கள் மனிதர்கள், இருள் சூழ்ந்த இன்னொரு முகம் இருக்கணும். எல்லாருக்கும் இன்னொரு முகம் இருக்குங்க, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த முகத்தை நின்றுக்கிட்டு இந்த முகத்தை டேமேஜ் பண்ணாதீங்க, அது இருந்துட்டு போகட்டும்.
ஒரிஜினாலிட்டி வேணுங்கிறிய.
ஆமாம், நிஜம் என்ன, இதுதானே யதார்த்தம். அதனால ஆம்ஸ்ட்ராங் ஒரு மரணங்கள் அதோடு நிற்கணும் தமிழ்நாட்டிலங்கிறத வேண்டிக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.